வணக்கம் நண்பர்களே. அதாவது கோஆப்டி கோஆப்டி எக்ஸாமுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றியான ஒரு காணொலி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான அறிவிப்பு, தேர்வுக்கான அறிவிப்பு வந்து எப்போ வரும் அப்படின்னு சில பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதையும் இந்த காணொலி வாயிலாகவே டிஸ்கஸ் பண்ணிடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் எதிர்பார்க்குற ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எப்போ எடுக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுப்புறீங்க. தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கான தேர்வு வந்து நவம்பர் டிசம்பரில், அது ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மாநில கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு வந்து வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதற்கு அடுத்தா போல் வந்து பார்த்திங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பும் கண்டிப்பாக வரத்தான் போகுது. ஏன்னா வந்து மத்திய கூட்டுறவு வங்கி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் தான் எடுத்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆச்சு மத்திய கூட்டுறவு வங்கிகள் இது வரைக்கும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து ஹை ப்ரியாரிட்டியாக மத்திய கூட்டுறவு வங்கிக்கு அவங்க ஆட்கள் வந்து தேர்வு செஞ்சு தான் ஆகணும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் தேர்வுக்கு தயாராகிறவங்க கரெக்டாக நீங்கள் தயாராகலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது ரேஷன் கடை ஊழியருக்கு நம்ம ஆள் எடுக்க போகிறோம், அதுக்கடுத்தா போல் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் தேவையின் கருதி நாங்கள் ஆட்கள் எடுப்போம் அப்படிங்கிறத ஒரு பேட்டியை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நம்மளும் வந்து நம்ம இது வீடியோலையும் அதை சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதே போல் வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை விற்பனையாளர் கட்டுநருக்கான அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. ஓகேங்களா? ஸோ அந்த அக்டோபரில் ஒம்பது வந்து அந்த அறிவிப்பு வந்துச்சுன்னா நவம்பர் டிசம்பருக்குள்ளே நமக்கான அறிவிப்பும் ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டும் இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கான அறிவிப்பு கண்டிப்பாக வந்து தாங்க தீரும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் ஏற்கனவே வந்து ஒரு நூற்றி பத்து பேர் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேஜ் வந்து செப்டம்பர் அஞ்சுலேருந்து தொடங்கி இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு பத்து டெஸ்ட்டு அவங்க முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இடையில வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அக்டோபர் ஐந்துலேருந்து இன்னொரு வந்து ஷெடியூல் போட்டிருக்கோம். ஸோ அதே சேம் டெஸ்ட்டு தான், ஷெடியூல் மட்டும் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு வேரி ஆகும். அக்டோபர் ஐந்துலேருந்து அந்த ஷெடியூல் வந்து ஓகேவா ஸோ பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வந்து அதாவது கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டுக்கான ஃபுல்லி கவர்டு சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பியாக வீட்டுக்கே குரியர் அனுப்பிச்சிடுவோம். ஸோ பின்னாடி எனக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும் நிறைய ஸ்பைரல் புக்ஸ்லாம் இருக்கும். இது எல்லாமே இன்றைக்கி இன்றைக்கி குரியர் அனுப்ப போகிறது தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு குரியர் பண்ணிடுவோம். அப்புறம் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக வாட்ஸ்அப்லேயே வந்துடும். அப்புறம் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலமாக டெய்லி, அதாவது ஒரு அல்டர்னேட்டிவ் டேஸில், ஸோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் நடக்கும், அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த மாதிரி அல்டர்னேட்டிவாக உங்களுக்கு கொண்டு போகிறோம். இந்த டெஸ்ட் பேஜ் மூலமாக நீங்கள் four thousand question answer answer வந்து ஃபுல்லாக படிச்சிடுறீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ணாததுக்கு ஒரு ஆக்சனை இறங்கி ஒரு நம்மகிட்டயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கு மேற்பட்டவங்க படிச்சுட்டு இருக்காங்க. அது இந்த கோஆப்டிவ் எக்ஸாமுக்கு, சரிங்களா? அவங்க அவங்க வந்து நினச்சிருந்தா ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கூட படிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நமக்கான இப்போ வந்து நிறைய அவேர்னஸ் ஏற்பட்டுச்சு. கோஆப்ரேட்டிவ் டி டிசிஎம் கோர்ஸை பற்றி நிறைய பேருக்கு அவேர்னஸ் ஏற்பட்டுச்சு. அப்போ நிறைய க்ரௌடு இப்போ நீங்கள் இப்போ வந்து இப்போ ரெகுலராக படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தெரியும், ஸோ எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே படிக்க தொடங்கினா தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஜிஎஸ்ங்கிறது பெரிய கடல் மாதிரி இருக்குது. இப்போ ஜிஎஸ் படிக்கணும்னா நீங்கள் history, geography, economics, politics, Indian national movement, science, maths, current affairs இவ்வளோ படிக்கணும். ஆனால் நமக்கு வந்து இரநூறு கொஸ்டினில் ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் கேட்குறாங்க, ஹண்ட்ரட் கொஸ்டின் ஜிஎஸ் கேட்குறாங்க. அந்த ஜிஎஸ் பார்ட்டில் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் கேட்குறாங்க, ரிமைனிங் எயிட்டி கொஸ்டின்ஸ் வந்து இந்த ஜிஎஸ் லெவலில் மேக்ஸ் இன்க்ளூடிங் மேக்ஸ் மேக்ஸ் வந்து ஒரு பன்னெண்டு பத்து கேட்குறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி வீடியோ பண்ணியிருந்தோம், ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து நம்ம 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 யோசிச்சு பார்த்தோம்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் வந்து சிறுசு தான். சிறுசு தான் என்னென்னா ஒரே சப்ஜெக்ட் தான், cooperative management, cooperative law, cooperative auditing. So இதை தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, இன்க்ளூடிங் எம்ஐஎஸ். இதுக்கு நூறு மார்க்குக்கு ஒரு எண்பது எழுபது எடுத்துட்டிங்கன்ட்டு ஜிஎஸ்க்கு ஒரு ஐம்பது அறுபது எடுத்துட்டிங்கனாலே நீங்கள் வேலையை வாங்கிடலாம். ஏன்னா வந்து ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேலே கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேக்ஸில் எல்லாருக்குமே எப்படி வேலை கிடச்சுன்னா ஒரு கட் ஆஃப் சொல்லலாம் அப்படின்னா இரநூறுக்கு நூற்றி நாற்பது கொஷின்ஸ் மேலே கரெக்டாக போட்டவங்க எல்லாருக்குமே வேலை கிடச்சிது. ஒரு சில மாவட்டத்துக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி மூணு அந்த அந்த மாவட்டத்தில் உள்ள அவங்க கம்யூனிட்டியை பொறுத்து வேலை கிடச்சிது. ஆனால் வந்து கன்ஃபார்மாக வந்து ஒன் ஃபார்ட்டி இரநூறுக்கு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்தவங்களுக்குலாம் வேலை கிடச்சிது. அப்போ கடந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் உள்ளக்க போனாங்க அப்படின்னா ஏற்கனவே டிஎன்பிசிக்கு நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கவங்க மட்டும்தான் உள்ளே போனாங்க. ஏன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹெவி சிலபஸாக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் கோஆப்ரேட்டிவ் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தொண்டு பக்கத்துக்கு வரும், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்தாலே தெரியும். அப்போ நம்ம என்ன பிளான் பண்ணுறோம் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டுக்கும் புக்காக கொடுத்துருவோம் மெட்டீரியல். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒன்றுலேருந்து நாற்பது வரைக்கும் அந்த பேஜ் நீங்கள் படிங்க, அதுலேருந்து டெஸ்ட்டு அப்படிங்கிறது பேஜ் வைஸாக வந்து நம்ம டெஸ்ட்டு பேஜ் வந்து கொண்டு போகிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் வரும்போது நீங்கள் எல்லாமே படித்து முடிச்சிடுங்க. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க, ஓகேவா? அப்போ போய் வந்து மெட்டீரியல் கேதர் பண்ணுறதோ வைக்கிறதோ வந்து இல்லாத காரியம். ஏன்னா உங்களுக்கான காம்படிஷன் நிறையா. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரில்லியண்ட்டாக நீங்கள் யோசித்து முடிவு பண்ணோன்னா அது இப்போ இருந்தே நம்ம மெட்டீரியல் வாங்கணும்னு சொல்ல, நீங்கள் மெட்டீரியல் இருந்தால் அதை படிக்க தொடங்கிருங்க. இல்லை டெஸ்ட் பேஜ் வந்து நம்மகிட்ட ஜாயின் பண்ணாலும் அதை ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து உங்களை எவாலுவேட் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு டெஸ்ட்டுங்கிற பிறகு தான் நம்ம அதுக்கு கொஞ்ச நாச்சும் படிச்சுட்டு போயிடுறோமா, அது கொஞ்சம் உண்மையாக இருக்கமா. ஒரு டெஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ண பண்ண தான் நம்ம என்ன தப்பு வர்றோம், நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் எவாலுவேட் பண்ணிக்குவீங்க. ஸோ அதனால தான் நம்ம டெஸ்ட்டு பேஜும் கொண்டு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கான அறிவிப்பு வந்து நவம்பர் டிசம்பரில் கண்டிப்பாக வரத்தான் போகுது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து மெட்டீரியல் வித் டெஸ்ட் பேஜ் பார்க்க போகிறோம். நம்ம மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி சிலபஸையும் கவர் பண்ணி ரெண்டு வால்யூமாக வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் புக்கு கொடுத்துருவோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணிடுவோம். எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸு, கேண்டிடேட் நோட்ஸு, இது எல்லாமே வந்து பக்காவாக நம்ம மெட்டீரியலில் இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் வே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல வர வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் சாம்பிள்ஸ் அனுப்புகிறேன், பார்த்துட்டு கூட வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம கொரியர் தான் பண்ணுறோம். அது ஹா ஹார்ட் காப்பி தான் பண்ணுறோம். கோஆப்ரேட்டிவ் மெட்டீரியல் ஜிஎஸ் மட்டும் சாஃப்ட் காப்பியாக ப்ரொவைட் பண்ணுறோம் வித்து டெஸ்ட் பேஜோட. ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் வந்து சாட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம வந்து மறுபடியும் சொல்கிறேன், டெஸ்ட் பேஜ் வந்து கம்மிங் அடுத்த டெஸ்ட் பேஜ் அக்டோபர் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ சரி, இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா இப்போ இருந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் அஞ்சுக்குள்ள நாங்களும் குரியர் அனுப்பிடுவோம். நீங்கள் வந்து டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.